أشهد أن محمدا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நேயர்களே, நாங்கள் வழமையாக பார்த்து வருகின்ற துஆக்களின் தொடர் இந்த நிகழ்ச்சியிலே இன்று நபி yoosuf அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், உங்களுக்கு தெரியும், yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்திலே தனது சகோதரர்களால் கிணத்துக்குள்ளே போடப்படுகிறார்கள். அதன் பின்னால் கிணற்றிலிருந்து வியாபார கூட்டம், வணிக கூட்டம் எடுத்து சென்று எகிப்திலே விற்கிறார்கள். எகிப்தை ஆட்சி செய்த அரசன் அவரை விலைக்கு வாங்கி கடைசியிலே yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாட்டினுடைய ஒரு மந்திரியாக, நாட்டினுடைய எகிப்தினுடைய மிகப்பெரிய ஒரு மந்திரியாக பொறுப்பேற்று அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு பெற்ற மனிதராக இருக்கிறார். இப்பொழுது பல இடங்களிலிருந்தும் தேசங்களிலிருந்தும் உணவுகள் தேவைப்படுகின்ற பொழுது அந்த yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் தேடி வருகிறார்கள். ஆட்சியினுடைய உச்சகட்டத்துக்கு அவர் போயிருந்தார். மக்கள் எல்லாம் அவரை மதிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த பொழுதும் கூட அவர்கள் அல்லாஹ்விடம் கடைசியாக கேட்கின்ற பிரார்த்தனை என்ன தெரியுமா? ஆட்சி அதிகாரம் என்னிடம் இருந்தாலும் சரி, என்னிடம் எல்லா வகையான ஆற்றல்கள், திறமைகள், நான் கௌரவமுள்ளவன், கண்ணியமானவன் என்றிருந்தாலும் கூட அந்த yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கடைசியாக கேட்கின்ற பிரார்த்தனையை அல்லாஹு தாலா சூரா யூசுஃபிலே சொல்கின்றான். எப்படி சொல்கின்றான்? சூரா யூசுஃபினுடைய நூத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா தவஃபனி முஸ்லிமன் வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க என்றால், அந்த வலி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறுமையிலும் நீதான் எனக்கு பாவலன், பாதுகாவலன். இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நீதான் எனக்கு காவலனாக இருக்கிறாய். எனவே யா அல்லாஹ் தவஃபனி முஸ்லிமன், என்னை நீ முஸ்லிமாக மரணிக்க செய்து, வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்லடியார்களோடு சாலிஹீன்களோடு நீ என்னை சேர்த்து விடுவாயாக என்று yoosuf அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்ற இந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா சூரா யூசுஃபினுடைய நூத்தி ஓராவது வசனத்திலே சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு என்ன, நாங்க உலகத்திலே வாழ்கின்றோம், எங்களிடம் ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, சொத்துக்கள், செல்வம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நீதான் எனக்கு பாதுகாவலன் யா அல்லாஹ். எனவே தவஃபனி முஸ்லிமன், என்னை ஒரு பெரிய அரசியல்வாதியாகவோ அல்லது என்னை ஒரு பணக்காரனாகவோ அல்ல என்னை ஒரு படிச்ச மேதையாகவோ இப்படியெல்லாம் தேவையில்லையா அல்லாஹ், என்னை நீ முஸ்லிமாக மரணிக்க செய்து விடியா அல்லாஹ்.
அதே போன்று நாளை மறுமையிலே நல்லடியார்களோடு என்னை சேர்த்து விடியா அல்லாஹ் என்ற இந்த பிரார்த்தனையை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனையை நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து ஓதி வருவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த உலகத்தில் எப்படி கண்ணியப்படுத்தினானோ மறு உலகத்திலும் அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துவானோ அதே போன்று நிச்சயமாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் கண்ணியப்படுத்துவான். வல்லவன் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எங்களை முஸ்லிமாக மரணிக்க செய்து நாளை மறுமையிலே நல்லடியார்களோடு சேர்த்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.